சென்னையில் நல்ல மழை மழை விட்டதுக்கப்புறம் அறுவடை பண்ணலான்னு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பச்சைன்னு. மாதுளம்பழம் நிறைய காய்ச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு மாதுளம்பழம் சிவப்பு மாதுளை இருக்குது, இதை அறுவடை பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு நாட்டு மாதுளை. மேலே அணிலாம் சாப்பிட்ருச்சு. அங்கே ஒரு பழம் இருக்குது அறுவடை பண்ணுற மாதிரி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லாங் பியூட்டி இருக்குல்ல கத்திரிக்காய், அது அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பச்சை மிளகா ஒரு செடி இருந்துச்சு. எடுத்து வேறு தொட்டில் மாற்றி வைக்கலாம்னு பார்க்குறதுக்குள்ள அதுக்குள்ளே காய்ச்சிருச்சு. பாருங்க, காய்ச்சி பழுத்து போயிடுச்சு. அதையும் பறிச்சிடலாங்க. இன்னும் குண்டு மிளகா அழகாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் நல்லா பெருசாகணும். வேறு தொட்டில் எடுத்து வச்சோம்னா நிறைய காய்க்கும். அது இங்கே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் பெருசாக இருக்குது. ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம். பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே ஒன்று பறிக்கும் போதே அப்படியே உறிஞ்சிட்டு பாருங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை வந்து ரெண்டு இருந்துச்சு. மாதுளை இது சப்போட்டா மூணு பறிச்சிருக்கேன்.
அப்புறம் இங்கே வந்து லெமன்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகணும், பிஞ்சாக இருக்கலாம். நிறைய பிஞ்சு போட்டுருப்பாருங்க லெமன் வந்து. பதினாறு பேர் பார்த்தீங்கன்னா சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், சங்குப்பூலாம் இருக்குது. இந்த மலைக்கு இனிமேல் சங்குப்பூ நிறைய பூக்கும். பன்னெண்டு பேர் பார்த்துறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.